嗯。Hey, hey. நான் <laughs> கொடுத்துருந்தேன் Vietnam. hai mara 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 mat nikle chhe a gethin गुरुभ्यः नमः गुरुभ्यः नमः चतुः गुरुभ्यः नमः वां ब्रह्म ब्रह्मविज्ञा गुरुदेवोमकेशरः गुरुः शाक्षात् परं तिरसत्ये गुरुवे नमः गुरुवे सर्व लोगाणां विहवे भव भोगिनां हृदये सर्व विद्याणां ज्ञानं नमः कलेये प्रथमे बाले जमोत्षे बरदे मेरो दकड़े बाते अस्म विभिष्ट मध्य मध्ये श्रोतिनाम संबक्कणे उदरायणे शिशिरहृद मासे शुक्ल चतुर्द शुभ वाणा अमृुवासर उत्तरनक्षत्रिता श्री विष्णो विष्णुहरण शुभयोहेशर नक्षत्र

சாயலக்நாமேஷ் திருத்த நத்திரிவராஜா ரீட்டா நாமேஷ் உத்திரநிம்பராஜா அயன்பிள்ளை நாமேசூராசிம்பராஜா செல்லமாசிய உத்தரநகராஜா சிந்தீவ் குமர்நாந்தேசிய திருத்தநகத்திரமேஷராஜா कला कलानामदेश्वरेशक्षत्रुलाज्यालनामेशंकरमेशक्षत्रनामदेश ज्येष्ठ विचुक महेश मगर सिंहराज्यालय मूर्तिनामदेश अश्विन नक्षत्र महेशजी नमदेश मगर सिंहराज्यालय गोपीनाथनामदेशन्मन कुंभराजूजा

विश्वसाई नादेशक्ष मेषराज्यादय है शिववाक्यनामदेशक्षिबराज्यादय जामीनामदेशक्षद अश्विननामदेश नक्षत्रकुमराज्यादय अलमेल नादेशनुराधनक्षत्रुच्चराज्यादय नाम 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 उत्तरनक्षत्र शिवराज्यादय सुनीता नमदेशक्षादय नगराज नरवीना உகந்த நாள் முருகன் வள்ளி கல்யாணம் சிவபெருமானுக்கு கௌரி திருக்கல்யாணம் அங்கங்க நடைபெற்று இருக்கும் பெருமாளுக்கு விசேஷமான பூஜைகள் எல்லா உற்சவங்களும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு வெள்ளிக்கிழமை விசேஷமான பெரிய பாக்கியசாலியமா அந்த பால்படம் படம் எடுத்தவங்க எல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க முருகனுடைய அருகர்களை எப்பவுமே காலம் இருந்துகிட்டு இருக்கணும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க ஒரு அம்மா சொல்லுவாங்க சாமி நான் அங்கே வேண்டிக்கிட்டே இருக்கிறேன் சுவாமிங்க வேண்டும் போது அந்த ஒரு நேரம் வரும்போது அது கொடுப்பாரு

தேவாரோம் பிரியம் மங்களதோ நகரதேவா குளதேவாத்தப்போ பாரம்பரியோம் சித்தி விநாயக அஷ்டோஷ்மீனூர்த் நம்ம சரஸ்வதிதோ வித ஆரோக்கிய ஐஸ்வர திருவாழாஞ்சனே

கண்ணோ ஷண்முக பிரச்சோயே ஓம் ய நம ஓம்கா நம ஓம் சண்முகாய நம ஓம் சுதாய நம ஓம் பிரபவே நம ஓம் பிங்காய நம ஓம் கிருத்திகன ஓம் சிகிவாகாய வாஹா நம ஓம் தஷ்பு நம ஓம் தஷநேற்றாய நம ஓம் தாரகாசுர தாராசுர நம ஓம் ரத்த நம ஓம் மத்தாய நம ஓம் பரமத்தாய நம ஓம் தவசேனாபதய நம ஓம் ரத்யாய் நம ஓம் பக்தவச்சலாய நம ஓம் சக்திதரா நம ஓம் குமாராய் நம ஓம் சேனானாய நம ஓம் அக்னாத்வாஸ்வாமி நம ஓம் ஓம் அக்ஷோய நம ஓம் மாவுராம் ஜும்பாய் நம ஓம் ஓம் ஜும்பா நம ஓம் முஜும்பாய் நம ஓம் கமலாட்சித்தாய் நம

நமோ வெற்றிவேல் முருகனுக்கு திரு ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு திருத்தணி முருகனுக்கு குமரகோட்ட கந்தனுக்கு வீரபாகுவுக்கு கழனி தண்டாயுத பாணிக்கு துவாய்மலை முருகனுக்கு முருகமலை முருகனுக்கு திருப்போரூர் குமரனுக்கு திருப்பரன் குன்றனுக்கு മിഥി മുർഗണക്ക മിഠി മുർഗണക്ക മിഥി മുർഗണക്കി രാ thank uh. you காட்ட காட்டு குடு தெனக்கு دیوارல கட்டு வா

ோ அரு அனுபவியம் காரணி கிரமே तत्पुरुषाय विच में हासंनों शनुखप्रजो गंदा एकुगाए समुहाए बालनेत्रसुदाए प्रभवे पिंजलाए कुछी कासुने ये सिद्धवागाए तश्च पूजाए तश्च नेत्राए धारगासुर दंबत्रे रक्षो मत्ताए बरमत्ताए देवसेना बदे भक्तनाए बद्ध सती दराए कुमाराए सेनानाए अग्निजन मनेश्वराए சிபி கேம் பண்றோம் இன்னைக்கு ஒருமே வாங்கிட்டோம்ங்க இங்க அப்படியே கரெகரா செஞ்சிருக்காங்க பத்திரம்லாம் எக்ஸிட் ஆமா ரொம்ப சிக்கலா போச்சு அங்க